புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அஸ்திவாரத்தை அமைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் காபத்துல்லாவை கட்ட வைத்த வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கம் போடுங்க. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி இருபத்தி ஏழு. இப்ராஹிமும் இஸ்மாயிலும் இவ்வாலயத்தை அடித்தளத்தை உயர்த்திய போது எங்கள் இறைவனே எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் என்றும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காபத்துல்லாவை கட்டி முடித்தான். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமோ கட்டி முடிச்சிட்டு எங்களுடைய பணியை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாட்ட அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டான். அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கும் எனக்கும் ஆன்மீக முறையில் குர்ஆன் ஆயத்து தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். உங்கள் வியாபாரம் லாபம் பெற இறைவனின் திருநாமம் எழுதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அனைத்தும் நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.